1940 ஜனவரி 5ஆம் தேதி நம்முடைய போற்றுதலுக்குரிய பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் சின்னஞ்சிறு வயதிலிருந்தே மனிதாபிமானமிக்கவராக, துயர்படும் மக்களுக்கு உதவுகின்ற பெருமகனாக தன் வாழ்க்கையை நடத்தி வந்த அவர் பல பொறுப்புகளிலே இருந்தாலும் நல்ல எழுத்தாளர் என்பதால் வாழும் நெறி, குரான் குரல், இஸ்லாமிய இறை கோட்பாடு உள்ளிட்ட 6 நூல்களை அற்புதமான நூல்களாக எழுதி காட்டியவரும் 1955 பத்திரிகை ஆசிரியராக பொறுப்பேற்று ஆங்கிலத்தில், செந்தமிழில், உருது மொழியில், அரபி மொழியில், இந்தி மொழியில், பார்சி மொழியில் பேசவும் வித்தகம் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு பன்மொழி புலவராக திகழுகிற நம்முடைய தகைசால் தமிழருக்கு நான் நீங்கள் 100 ஆண்டு கடந்து வாழ வேண்டும், இன்னும் ஆயிரம் ஆயிரம் பிறை கண்டு வாழ வேண்டும், நிறைந்த ஆரோக்கியத்தோடும் நீடிய ஆயுளும் பெற்று இந்த தமிழ் நாட்டுக்கும் உபகண்டத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் ஒரு காவல் அரணாக திகழ்கிற நீங்கள் வாழிய வாழிய இயற்கை தாய் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று நான் கூறுவதோடு, நம்முடைய பேராசிரியர் பெருமகன் காதர் மொய்தீன் அவர்கள் எழுத்துத்துறையிலே போய் பத்திரிகை துறையிலே போய் சோபித்து பின்னர் திருச்சி மாநகரம் ஜமால் முகமது கல்லூரியில் வரலாற்று பேராசிரியராக பணியாற்றி வரலாற்று துறையினுடைய தலைவராக அதற்கு பிறகு பொறுப்பேற்றுக் கொண்டு அதற்கு பின்னர் ஜமால் முகமது கல்லூரியினுடைய முதல்வராகவே பொறுப்பேற்றுக் கொண்டு பிறகு அதிலிருந்து விடைபெற்ற பின் முழுக்க முழுக்க இயக்கத்துக்காகவும் மக்களுக்காகவும், அதுவும் வாடும் பசி பட்டினியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்காகவும் தன் வாழ்நாளிலே தனக்கு எந்த ஊதியம் திரட்ட முடிகிறதோ அதை செலவழிக்கின்ற பண்பாளராக அவர்கள் திகழ்ந்ததை நான் நன்கு அறிவேன். அவர்கள் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட போது எந்த வேலூர் சிறைச்சாலையிலே 19 மாதம் நான் அடைபட்டு கிடந்தேனோ அந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் 5 முறை சென்று தமிழ்நாடு புறாவிலும் 61 நாட்கள் நான் பிரச்சாரம் செய்திருந்தாலும் மாமா காதர் மொய்தீன் அவர்களுக்காக அந்த தொகுதிக்கு 5 முறை சென்று காலை முதல் இரவு வரை நான் பிரச்சாரம் செய்ததை இந்த மேடைக்கு வந்தவுடன் அவர் ஞாபகப்படுத்தினார். எனக்கு அந்த வாய்ப்பையும் பெருமையையும் நீங்கள் தந்தீர்கள். ஆகவே இந்த நாட்டிற்கு, இந்த மண்ணுக்கு எவ்வளவோ அரிய சேவைகளை இந்த சமுதாய மக்கள் விருந்தோம்பலுக்கு யார் இலக்கணம்? என் இஸ்லாமிய மக்கள் இலக்கணம். சத்தியத்துக்கும் உண்மைக்கும் யார் இலக்கணம்? என் பெருமதிக்குரிய இஸ்லாமிய பெருமக்கள் இலக்கணம். அப்படிப்பட்ட இஸ்லாமிய சமுதாயத்தில் விடிவெள்ளியாக ஜொலிக்கும் நட்சத்திரமாக திகழ்கின்ற பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் தமிழக மொஹல்லா ஜமாத் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நலிந்தோருக்கு உதவிகள் செய்து வந்துள்ள நம்முடைய பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் நான் தொடக்கத்தில் கூறியவாறு இன்னும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். அடக்கமானவர், அமைதியானவர், ஆர்ப்பாட்டமில்லாதவர், தன்னை எங்கும் முன்னிறுத்திக் கொள்ளாதவர். ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் பேராசிரியர் காதர் மொய்தீனை போல இருக்க வேண்டும் என்று நான் எந்த இடத்திலும் தயக்கமின்றி சொல்வேன். இது வெறும் பாராட்டு வார்த்தைகள் அல்ல. என் நெஞ்சின் அடிவாரத்திலே இருந்து பீறிட்டு வருகிற பாச உணர்ச்சியினுடைய பிரதிபலிப்புகள். ஆகவே இன்றைக்கு இந்த கூட்டத்திலே பேசுகிற நேரத்தில் நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்வதோடு இந்த இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அனைவரையும் அரவணைத்துக் கொள்ளுகிறாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே பல கட்சிகள் இருக்கின்றன. அனைவரையும் அண்ணன் தம்பிகளாக அரவணைக்கின்ற பாச பாங்கு உங்களிடம் தானே நான் பார்க்கிறேன். நீவீர் வாழ்க, நெடுநாள் பல ஆண்டுகள் வாழ்க. இந்த மண்ணில், தமிழ் மண்ணில் உங்கள் சேவை பக்கத்தில் இருக்கிற கேரள மாநிலத்திற்கும் இந்த நாட்டிலே வடபுலத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுக்கும் பக்கபலமாக அமையட்டும்.